எப்படி காணி பாக்குறீங்க இப்ப நீங்க?
எப்படி காணியண்டான்னு மெயின் ரோடு கிட்டவா வேணும். மற்றது இப்போ எனக்கு ஒரு ஆசைன்னா வீடு கட்டின அப்புறம் மேலே ஒரு ஸ்விமிங் பூல் கட்டணும் பண்ண அப்படி ஒரு ஆசையும் இருக்குது.
அண்ணன் ஸ்விம்மிங் பூல் நீங்க கட்ட தேவையில்லை, நாங்க கட்டி தருவோம் அண்ணன்.
ஓ ஓ நீங்கள் கட்டி தருவீங்களா? ஆ okay okay. ஓ மற்றது என்ன, மார்க்கெட்டுக்கு என்னால் அடிக்கடி போயிடாது, மார்க்கெட்டுக்கு கிட்டவாகவும் ஒரு காணி வேணும்.
மார்க்கெட்டுக்கு நீங்க போக தேவையில்லை, மார்க்கெட் உங்களை தேடி வரும் அண்ணன்.
மார்க்கெட் என்ன தேடி வரும்?
தேடி வரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ மற்ற என்ன, நான் கட்டி முடிய என்னோட கிரந்தம் விட்டவையெல்லாம் இந்த எந்த வீட்டை பார்க்கணும், அப்படியான ஒரு இடமாகவும் எனக்கு வேணும்.
ஐயோ அண்ணா, அதை பத்தி கவலையே பட தேவையில்லை. ஊர்ல உள்ள எல்லா சனமும் உங்களோட வீட்டை பார்க்க அடிக்க பாருங்க, நூறு வீதம் பாப்பினம் அண்ணன்.
அப்படியே
ஓம் அண்ணன், நம்புங்க.
இப்போ இப்போ எவ்வளோ சொல்கிறீங்களா காணி? இப்போ
உங்களுக்கு என்றால என்ன, மெட்டாக்களெல்லாம் கூட சொன்னா என்ன, உங்களை தெரியுமென்றால ஒரு எழுபது தானே கடைசி என்ன
என்ன எழுவேன்றீங்க? விசற்கதையால் இருக்குது.
அண்ணன்.
அப்போ
இந்த இடத்துல காணி எவ்வளவு போக சொல்லுவான் அண்ணன்?
எவ்வளோ?
பரப்பு ஒரு கோடி போகுது அண்ணன்.
ஒரு கோடி.
உங்களுக்கு எழுபதுக்கு தாரேன் அண்ணன். எனக்கு ஆக்கள் இல்லாம உங்கள்கிட்ட வேற உங்களை தெரிஞ்சு போட்டேன், அதான் பிரச்சனை.
சரியண்ணா, நான் காசு இப்போ ஐம்பதான் இருக்கு, கொஞ்சம் குறைக்கலாமா?
இல்லையே எழுபது விட்டு ஒரு ரூபா உடறக்கலாம் அண்ணன். என்ன அவ்வளவு பெருமதியான ஆணி என்ன,
ஆ கார் தான் இருக்கு கையில்.
கவலைப்படாங்க அண்ணா.
Few days later. Come தலைப்பு செய்திகள். நாட்டில் ஏற்பட்ட தொடர் மழைவீழ்ச்சி காரணமாக மக்கள் பெரும் அசௌகரியங்களை சந்தித்த வண்ணம் உள்ளனர். எனவே பதிவான பிரதேசங்களில் உள்ள மக்கள் உயர்வான பிரதேசங்களை நோக்கி சென்ற வண்ணம் உள்ளனர்.
ஆதி உண்ட வீடு மிதக்குதடா.
ஆனால் கோவிட் பத்தொன்பது தொடர் மழைவீழ்ச்சி என்பன மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன
நான் வாழ்ந்த இந்த வீட்டுல கடைசியா ஒரு தடவை உக்காந்துட்டு வந்துடுறேன்.
கொய்யால வாழவே இல்ல.
யாராவது யாராவது?
அண்ணன் ஸ்விம்மிங் பூல் நீங்க கட்ட தேவையில்லை, நாங்க கட்டி தருவோம் அண்ணன். கட்டினா அப்புறம் என்ன, உங்களோட வீட்டை தானே வாரம் போறோம் எல்லாம் பாப்பான் அண்ணன்.
ஐயோ, இந்த டைம்லயும் இரக்கம் இல்லாம ஏதோ கடிக்குதுடா கடவுளே.
மார்க்கெட்டுக்கு நீங்க போக தேவையில்ல, மார்க்கெட் உங்களை தேடி வரும். என்ன?
டேய், அந்த புரோக்கர் நம்பர் தாடா இருக்கா சொல்றா. அந்த புரோக்கர் நான் எடுக்குது இல்ல, அவனோட மனுஷன் நம்பர் இருக்கா?
அவன் தான் வச்சிருக்கான் மனுஷன நம்பரு.
யாரு நம்பரு சொல்லி தொலை.
சைபர்.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.